ஹலோ மக்களே, எல்லாருக்கும் அருமையான மாலை வணக்கம். மிகப்பெரிய வரலாறுடைய திருச்சி மாவட்டம் மணப்பாறை பொன்னர் சங்கருடைய கோவிலுக்கு நம்ம வந்திருக்கிறோம். இது வந்து அவங்க பொன்னர் சங்கர் பங்காளிங்க எல்லாரும் சேர்ந்து போர் புரிஞ்ச இடம். நம்ம பொன்னர் சங்கர் ஐயாவுக்கு திருப்பணி செய்யற பூசாரி அவங்களெல்லாம் பாருங்க. உங்க எல்லா உங்க உங்க எல்லாருடைய உங்க எல்லாருக்கும் பொன்னர் சங்கருடைய அருள் கிடைக்கட்டும் சொல்லி வேண்டிக்கிறோம். இதுதான் வந்து அவங்க போர் செஞ்சு சிந்தின இடம், ரத்தம் சிந்தின இடம். இந்த கருப்பா தெரியறது எல்லாமே வந்து பொன்னர் சங்கர் அங்கும் பங்காளிகள்லாம் அவங்க சண்டை போட்டு போர்ல வீரமரணம் அடைஞ்சவங்களுடைய ரத்தம்னு சொல்லிக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்குதுங்க. வேண்டுனது கரெக்டா பழிக்கும், நியாயமான கோரிக்கைகளும் இங்க நிறைவேறும். இது என்ன சாமிங்கய்யா? இதுவும் பொன்னர் சங்கர். பொன்னர் சங்கர் பொன்னர் சங்கர் வந்து போர் செஞ்சு வெற்றி பெற்ற இடம், வெற்றி பெற்ற இடம், எதிரி அழிச்சு ஜெயிச்ச இடம்.
போர் செஞ்சு வெற்றி பெற்ற இடம் அது. எதிரி அழிச்சு
உங்களையும் நல்லா வைக்கட்டும், எங்களையும் நல்லா வைக்கட்டும், எல்லாரையும் நல்லா வைக்கட்டும். அருமையான சக்தி கொண்ட இடங்க இது, சக்தி பூமி. இங்க பாருங்க, புத்து இருக்குது, நாகப்புத்து. திருச்சி மாவட்டம் மணப்பாறையிலேருந்து பஸ் வசதிகள் இருக்குது. இருந்தாலும் காரு டூ வீலரில் நம்ம வர்ற மாதிரி வந்தால் நல்ல நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வந்துட்டு போகலாம். பஸ்ஸுன்னா டயத்துக்கு தான் வரும். மாசியில் இங்கே பெரிய திருவிழா நடக்கும், மிகப்பெரிய விசேஷமாக கிராண்டாக நடக்கும் திருவிழா, அவ்வளவு கூட்டம் இருக்கும். இதுதான் வந்து மக்களே அவங்களுடைய போ எதிர் போரில் எதிரிகளை அழிச்சு அந்த ரத்தம் வந்து உறைஞ்சி இன்னமும் இந்த கல்லா இருக்கிறதா எல்லாருமே இங்கே சொல்கிறாங்க. எல்லாரும் நல்லா இருக்கும்.